உலகெங்கிலும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது 2026. இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் வர இருக்கிறது? மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவிடவுள்ளதுங்க. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரியுதா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பில்ல எடுத்துனா ஆள் வரும், ஆள் கொடுத்து வச்சிருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடுங்க. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் நம்முடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய சப்போர்ட் தெரிவிங்க, லைக் பண்ணுங்கள். 12 வீடுகள் நமக்கு 7வது வீடாகவும் சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த துலா ராசி நேயர்களுக்கு இந்த வருஷம் 2026ஆம் ஆண்டு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் என் இனிய புத்தாண்டு மற்றும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆண்டாவது நம்முடைய வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடக்குமா, இது இப்படியே தான் போகுமா, மாறுமா, வாழ்க்கையுடைய மாற்றங்கள் ஏதாவது இருக்குமா, இந்த மாதிரியெல்லாம் நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். சென்ற ஆண்டு இப்படியோ உருட்டி பெரட்டி வெளியே வந்து வச்சு இந்த வருஷம் எப்படி இருக்க போகிறது இதை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் பார்க்குறது ஷார்ட்ஸில் வரும்போது கம்மியான நிமிஷம் வந்துனாக்கா நம்முடைய வீடியோ வந்து முழு வீடியோ பாருங்கள். நம்ம உங்களுடைய கிரக நிலையை துல்லியமான கணக்கிட்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் வருகிறது, உங்களுடைய துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவான உங்களுக்கு வரப்படுறதுக்குங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே விஷயந்தான், நம்முடைய சேனலை லைக் பண்ணுறது தான். இல்லை இன்னொரு விஷயம்னா உங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு துலா ராசி அன்பர்களுக்கு, அதாவது காசு மேல காசு வந்து குருவின் அருளால் துலா ராசி அன்பர்களுக்கு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு பார்க்குறோம். நம்ம 2026 5ஆம் ஆண்டு நமக்கு நிறைவடை என்னும் சில நாட்களே இருக்குதுங்க. மிகுந்த எதிர்பார்ப்புடன் 2026 பிறக்க இருக்கிறது. கல்வி, யோகம், உத்தியோகம் உள்ளிட்ட பலவற்றுக்காக இந்த 2026ஆம் ஆண்டு புத்தாண்டை பலன்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்கள் 2026. இந்த துலா ராசி அன்பர்களுக்கு சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த துலா ராசி நேயர்களுக்கு இந்த புத்தாண்டில் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, பரிகாரம் என்ன, இதை பற்றியெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம் இந்த வீடியோ பதிவில். இந்த 2026ஆம் தொடக்கத்தில் சனி பகவான் குரு பகவான் வீட்டில் உள்ளார். அதன் பிறகு 2026ஆம் ஆண்டு இறுதியில் சனி செவ்வாய் வீட்டிற்கு செல்ல உள்ளார். இந்த ஆண்டு உங்களுக்கு மருத்துவத்துறையில் மிக பெரும் புரட்சியை ஏற்படுத்தும் ஆண்டாக இந்த ஆண்டும் எதிர்பார்க்கிறோம். விவசாயத்திலும் சரி பெரிய முன்னேற்றம் இருக்குதுங்க. தங்கம் விலை உயர்வு அதிகமாக இருக்க போதுங்க. நிலநடுக்கம், மழை வெள்ளம் உள்ளிட்ட இயற்கை சீற்றங்கள் இருக்கக்கூடிய ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு பார்க்க இருக்கிறோம்.
அதாவது தமிழ்நாடு அளவில் சரி, உலக அளவில் சரி, இந்தியா அளவில் சரி, எப்படி இருக்க போகிறது பலன்கள் இந்த 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு துலா ராசி நேயர்களுக்கும் அதில் பார்க்கக்கூடிய பொது பலன்கள் பார்க்க இருக்கிறோம். குஜராத், மும்பை நகரங்களில் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்க போகுதுங்க. இமயமலை சுற்று வட்டார பகுதிகளில் சேதம் அதிகமாக இருக்க போகுங்க. தமிழ்நாட்டில் மழை வெள்ளம் பாதிப்பு இருக்கக்கூடியதாக இந்த ஆண்டு பார்க்க இருக்கிறோம். உலக அளவில் இலங்கை மீண்டும் பெரிய பிரச்சனை சந்திக்கும் ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குதுங்க. வெளிநாடுகளில் உள்ள இந்தியர்களுக்கு பல பகுதிகளில் பாதிப்பு இருக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு பார்க்க இருக்கிறோம். நோய், அதாவது பெரிய பெரிய நோய்கள் பரவும், தலைவனுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகுதுங்க. தீவிரவாதிகளுடைய தாக்கம் அதிகமாக காணப்பட இருக்குதுங்க. உங்களுக்கு நடிகர்கள், விளையாட்டுத்துறை பிரபலங்கள் உள்ள அவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவைங்க. ஊடகம், ஐடி, உணவு, விவசாயம் உள்ளிட்ட துறைகளில் மிகப்பெரிய வளர்ச்சி எட்டும் புதிய தொழில் தொடங்குவோர் அந்தந்த துறைகளில் சார்ந்து திட்டமிட்டுக் கொள்ளவும். இந்த புத்தாண்டில் துளாராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பார்க்கும்பொழுது உங்களுக்கு, அதாவது துலா ராசிக்காரர்களுக்கு சுவாதி நட்சத்திரம் இருப்பவர்களுக்கு இந்த தினந்தோறும் உடற்பயிற்சியை கடைபிடிப்பது நல்லது. சிறிய சிறிய விஷயம் வேறு யாருக்காவது நடந்தாலும் உங்களுக்கு நடக்கப் போவதா போல் நினைக்க வேண்டாம். நினைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலம் இருக்குதுங்க. 10 வருடத்திற்கு முன்பு எப்படி இருந்ததோ என்று நினைக்க வேண்டும். மற்றவர்கள் எப்படி வாழ்கிறார்கள் என்று நினைப்பதை தவிர்ப்பது நல்லது. இந்த வருஷத்தை பொறுத்தவரையில் 6ஆம் இடத்தில் சனி பகவான் 2 ஆண்டுகள் இருக்கிறார். ஆனால் எல்லா விதத்திலும் ஏற்றம் ஏற்படும் ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குதுங்க. அபிராமி அந்தாதி படிப்பதன் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுப்பார். அபிராமி அந்தாதியில் முக்கியமாக 40, 59, 75 ஆகிய பாடல்களை படிப்பது நல்லது. குடும்பத்தில் பிள்ளைகள் விஷயத்தில் தேவையில்லாத வருத்தம் ஏற்பட இருக்குதுங்க. தெய்வ திருப்பணிகளை அதிக அளவில் செய்யும் யோகம் உண்டாக இருக்குதுங்க. தெய்வீக கோயிலுக்கு சென்று வாருங்கள். குடும்பத்திலும் சரி, பூர்வீகத்திலும் சரி, ரத்த பந்த உறவுகள் இருந்து வந்த பாதிப்புகள்லாம் அனைத்தும் பரிபூர்ணமாக நீங்க இருக்குதுங்க. கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய யோகம் உண்டாக இருக்குதுங்க. வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதை அதிகரிக்கும் ஆண்டாகவும் ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுக்கு குரு பார்வை இருப்பதால சுப காரியங்கள் எல்லாம் தங்கு தடையின்றி நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் அலைமோத இருக்குது நம்ம இந்த வருஷம். இப்போ பணவரவு பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் துளாராசி அன்பர்களுக்கு வருடம் முழுவதும் சுப காரியத்தில் இருக்கும் யோகம் உங்களுக்கு உண்டாக இருக்குதுங்க. 2ஆம் இடத்தை குரு பார்ப்பதால தனம் பணம் வரவு உண்டாக இருக்குதுங்க. திருமணம் நடைபெறும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற போறீங்க. பழைய கடன்கள் அடைத்து முடிப்பது, ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்குவது, உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், ஷாப்பிங் செய்வது, முதலீடு செய்வது என ஜாலியாக இருக்க போற இந்த காலகட்டம் எல்லாம் உங்களுக்கு. இந்த வருடத்தை பொறுத்தவரை திருமணம் சார்ந்து பார்க்கக்கூடிய அன்பார்ந்த துளாராசி எப்படி பார்க்குறோம்.
திருமணத்துக்காக காத்து கொண்டிருப்பவர்களும் ஏற்கனவே வரங்கள் தடைப்பட்ட காரியங்களோட இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல உங்களுக்கு சாதகமான போக்கு கிடைக்குதுங்க. நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டம் வீட்டில் மழலை சத்தம் கேட்பதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. இந்த காலகட்டம் உடைய குலதெய்வத்தை அணுகி வாருங்கள். எல்லா விதத்திலும் நன்மை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குதுங்க உங்களுக்கு. இதுவரைக்கும் பலங்கள் பார்த்தோம். கிரகனுடைய சஞ்சாரம் எப்படி இருக்க போகிறது இந்த 2026 சனி சஞ்சாரம், குரு சஞ்சாரம், ராகு கேது சஞ்சாரம் எப்பப்போ பயிற்சி ஆகுது, அந்த பயிற்சிக்கு உண்டான பலன்கள் எல்லாம் இந்த வீடியோ பகுதியில் பார்க்க இருக்கிறோம். கண்டினியூ பாருங்க, தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. ஓகேங்களா? இல்லை அதாவது கிரகனுடைய சஞ்சாரம் என்பது நமக்கு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி ஆரம்பித்து டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரையிலான அந்த கிரகங்களுடைய சஞ்சாரம் எப்படி இருக்க போகிறது பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த சுக்கிரன் பகவான் ஆசி செய்யும் செவ்வாய், சுக்கிர பகவானுடைய ஆசையும் செவ்வாயுடைய ராகு குரு ஆகியுடைய ஆதிக்கமும் பெற்ற துளாராசி அன்பர்களே, இந்த 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பல அற்புதங்களையும் அற்புத பலன்களை கொண்டு வருகின்ற வகையில் அமைந்திருக்கிறதுங்க. நம்ம இந்த வருஷம் எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்து விட்டீர்கள். வேலை இடத்தில் ஏற்பட்ட சிக்கலை பார்த்திருப்பீங்க. வியாபாரத்தில் சறுக்கல்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அனைத்து விலகியும் சிறப்பாக பலன்கள் கிடைக்கக்கூடிய ஆண்டாகவும், தொழிலில் அதிபடியான லாபத்தை எதிர்பார்க்கக்கூடிய ஆண்டாகவும், சிலருக்கு சொந்தமான தொழிலில் ஈடுபடும் வாய்ப்பும் உண்டாக இருக்குதுங்க. புதிய நண்பனுடைய வரவால் வியாபாரம் செழிப்பாக இருக்கக்கூடிய ஆண்டாகவும் ஆண்டு நம்ம பார்க்க இருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தொழிலுக்கு ஏற்பட்ட சிக்கலை தீர்க்க பெருவுடைய ஒத்துழைப்பு கிடைக்க இருக்குதுங்க. நகை வாங்கும் வாய்ப்பு உண்டாக இருக்குதுங்க. சொத்து வாங்கும் யோகமும் உண்டாக இருக்குதுங்க. கிரகனுடைய சஞ்சாரம் அந்த வரிசையில் நம்ம முதல் சஞ்சாரம் என்பது இந்த 2026ஆம் ஆண்டில் சனி பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்கு? சனி பகவான் முதல்ல உங்களுக்கு எந்த இடத்திலிருந்து ஆட்சி செய்ய இருக்கின்றார்? அப்ப அந்த சனியுடைய பார்வை எந்த இடத்தில் இருக்கின்றது? சனி பகவானுடைய பார்வை இருந்தால் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் என்ன, லாபங்கள் என்ன, இதை பற்றி எல்லாம் பார்க்க இருக்கின்ற உங்கள் இந்த வருஷத்தில் உங்களுக்கு சனி பகவான் உங்களுடைய சஞ்சாரம் என்பது ரோகஸ்தானத்தில் இருக்கின்ற 6ஆம் இடத்தில் சனி பகவான் சாதக பாதக நிலையை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட இருக்குதுங்க. தொழிலுக்கு திடீர் எதிர்ப்புகள் உருவாகும். ஆனால் அதை தாண்டி வர போறீங்க. வியாபாரத்தில் அரசாங்க சிக்கல்கள் எல்லாம் ஏற்பட இருக்குதுங்க. அதற்கு ஒரு விடிவு காலம் பிறக்க இருக்குதுங்க. ஆனால் வியாபாரர் எதிரிகளுடைய தந்திரங்களை சனி பகவான் முறியடித்து வைக்கப் போகிறார். ராகு கேது சஞ்சாரம் என்பது ராகு கும்பத்தில் இருக்கிறாருங்க, உங்களுக்கு கேது சிம்மத்தில் இருக்கிறார். இவை உங்களுக்கு உங்கள் ராசிக்கு 5 மற்றும் 11ஆம் இடங்களுக்கு ஆகிய அதிபதியானவர் அவர். இடம் குலதெய்வ நேர்த்தி கடனை நிறைவேற்ற போறீங்க. உடல் ஆரோக்கியம் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் விலக இருக்குதுங்க. புதிய முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி ஏற்படக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு பார்க்க இருக்கிறோம். நவம்பர் மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு ராகு மகரத்திற்கு வர இருக்கிறார், கேது கடகத்திற்கு வர இருக்கிறார். இந்த பெயர்ச்சி வருமானத்தை பெருகும், பொருளாதார நிலையை மேம்படுத்தும், வியாபாரத்தில் முன்னேற்றத்தை உருவாக்கும்.
அப்போ குருபனுடைய சஞ்சாரம் எடுக்க போகிறது. இந்த குருவுடைய பார்வை பாக்கியஸ்தானத்தில் இருக்கின்ற குரு பகவான் உங்களுக்கு யோக மழை பொழிய காத்திருக்கிறார். எடுத்த காரியம் தடையில்லாமல் நடக்கும். வருட கடைசியாக அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி கடகத்தில் இருந்து சிம்ம ராசிக்கு மாற இருக்கிறார். இதுவும் உங்களுக்கு அற்புதமான நிலையாக இருக்கிறது. கடன் பிரச்சனைகள் தீரும். பூர்வீக சொத்துக்கள் இருந்த வில்லங்கம் விலக இருக்குதுங்க. புதிய தொழிலுக்கு தேவையான அரசாங்க உதவியெல்லாம் கிடைக்க இருக்குதுங்க. வீடு மண் மனை வாங்கக்கூடிய நிலையும் உண்டாக இருக்குதுங்க. நீண்ட நாட்களாக ஆசைப்பட்ட புதிய வீடு கட்டும் வாய்ப்பும் அலைமுகது இருக்குதுங்க. சுபமான பலன்களை குரு பகவான் அள்ளித்தர இருக்கிறார். சூரியனுடைய சஞ்சாரம் இருக்க போகிறது. இந்த வருஷம் 12 ராசிகளில் பயணம் செய்யக்கூடிய சூரிய பகவான் உங்கள் நற்பலனை தருகின்ற காலகட்டங்களை குறிப்பிடத்தக்கவை இவையாகும். ஏப்ரல் மாதம் 14, மே மாதம் 14, ஜூன் மாதம் 15, ஜூலை மாதம் 16ஆம் தேதி, அக்டோபர் மாதம் 18, நவம்பர் மாதம் 16ஆம் தேதி ஆகிய தேதிகளில் உங்களுக்கு இந்த பயண காலங்கள் உங்களுக்கு எதிர்ப்புகளே இல்லாமல் நன்மைகள் தரக்கூடிய ஆண்டாகவும், உறவுகள் மத்தியிலும் சமுதாயத்தின் மத்தியிலும் செல்வாக்கு உயரும் ஆண்டாகவும், இந்த உத்தியோகத்தில் உள்ள உங்களுடைய தேவையை மேல் அதிகாரிகள் உணர போறாங்க. அரசியல்வாதிகளுக்கு உத்தியோகத்தை கொடுக்கின்ற வகையில் சூரியன் விளங்க இருக்கிறார். அரசாங்க உதவிகள் தாராளமாக கிடைக்கக்கூடிய சூரியனை துணை நிற்கப் போகிறார். வேலை நிமித்தமாக உங்களுக்கு வெளி மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுகிறது. 2026ஆம் ஆண்டில் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். உங்களுடைய உறவுகள் உங்களை மரியாதையுடன் பார்க்க போறாங்க. பண வரவு தாராளமாக இருக்க போதுங்க. குடும்பம், திருமணம், அரசியல் அப்படி இருக்க போகுது. குடும்பத்தை பொறுத்தவரையில் பிரச்சனை இல்லாத குடும்பம் எங்கு இருக்கிறது? இருந்தாலும் அது கட்டுக்குள் வைத்திருக்கும் நிலையை அது ஒரு கட்டத்தில் தீர்க்கின்ற வாய்ப்பையும் சூரியன் ஏற்படுத்த இருக்கிறார். திருமணம் பார்க்கும்பொழுது கல்யாணத்துக்காக காத்திருக்கும் இளைய வயதினருக்கு திருமண மைவைப்புகள் கைகூட வர இருக்குதுங்க. அரசியல்வாதிகளுக்கு சிலருக்கு அவ்வப்பேர் உண்டாக இருக்குதுங்க. ரொம்ப கவனமாக இருக்குங்க. அதை மாற்றி வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய ஆண்டாகவும், கலைத்துறைகளுக்கு கலைஞர்கள் வெளிநாட்டு வாய்ப்புகள் பெறப்படுறாங்க. புதிய முயற்சிகள் பெரிய இயக்குனுடைய கவனத்தை ஈர்க்க போகுதுங்க. வியாபாரத்தை பொறுத்தவரையில் சிறுகடை வியாபாரிகள் கூட பெரிய அளவில் லாபம் காட்டக்கூடியதாக இருக்குதுங்க. அரசாங்க வேலை பொறுத்தவரையில் இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு உங்களுடைய நீங்கள் யார் என்பதை, அதாவது உங்களுடைய செல்வாக்கு சொல்வாக்கு உயர்வதாகவும், உங்களுக்கான மதிப்பு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்காகவும் நீங்கள் யார் என்று நிரூபிக்கக்கூடிய தருணத்தில் நீங்கள் இருக்கீங்க இந்த மாதம் உங்களுக்கு, இந்த வருஷம் ஃபுல்லாகவே உங்களுக்கு. அதனால் அரசாங்க வேலை என்பது கையெழுத்திட்டு சம்பளம் வாங்குறதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குது உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் பள்ளி மற்றும் கல்லூரியை படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைக்குரிய மாதமாகவும், படிப்பில் அதிக ஆர்வம் தரக்கூடிய மாதமாக இந்த வருஷமாக பார்க்க இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, பெண்களுக்கு பார்க்கும்போது உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் நடக்க இருக்குதுங்க. குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உண்டாக இருக்கும். பிள்ளைகளால் பெருமையடை போறீங்க. சொத்து நிலம் வாங்குவதற்கான திட்டமெல்லாம் தீட்டி உங்களுடைய கணவனிடத்தில் கொடுக்கறதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. வாழ்க்கை தரத்தை முன்னேற்ற பாதை கொண்டதற்கான பெண்களுடைய ஒத்துழைப்பு ரொம்ப மிக அவசியமாக இருக்குதுங்க இந்த காலகட்டம். என்ன நேயர்களே, துளாராசி அன்பர்கள் இதுவரைக்கும் பொறுமையாக வீடியோ கடன் பண்றீங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருப்பது உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்துங்கள். நன்றி, வணக்கம்.